இந்தியாவுக்கும் America-க்கும் நடுவில் 10 மணி நேரம் வித்தியாசம் இருக்கு. அதாவது இந்தியாவில் மதியம் 12 மணி ஆகிறப்ப வாஷிங்டன் டிசியில் விடியற் காலையில் 1:30 மணி இருக்கும். எந்தெந்த நாட்டுக்கு என்ன நேரம் இருக்கணும்னு எப்படி கண்டுபிடிப்பாங்கன்னு இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். கிரீன்விச் மீன் டைம், அதாவது GMT தான் நம்ம டைம் பார்க்க யூஸ் பண்றோம். நம்ம பூமி ஒரே இடத்துல இல்லாம சுத்திட்டே இருக்கும். இதனால சூரியனோட ஒளி படுற இடம் பகலாவும் சூரியன் ஒளி படாத இடம் இரவாவும் இருக்கும். அப்ப எல்லா இடத்துக்கும் ஒரே நேரம் இருக்காது. ஒரு இடத்துல காலை, இன்னொரு இடத்துல மாலை நேரமா இருக்கும். இதுக்காக தான் டைம் ஜோன் உருவாச்சு. பூமி தன்னைத்தானே 360 டிகிரியில சுத்துறதை தான் 24 மணி நேரம்னு சொல்றோம். இந்த 24 மணி நேரத்தை வச்சு 24ஆ உலகத்தை பிரிப்பாங்க. இந்த பிரிவுகளை தான் நம்ம டைம் ஜோன்னு சொல்றோம். உலக படத்தை எடுத்தா சென்டர்ல இருக்க லைன் இங்கிலாந்துல இருக்க கிரீன்விச்ன்ற இடத்த கிராஸ் பண்ணுது. இதனால தான் இதை கிரீன்விச் மீன் டைம்னு சொல்றோம். இந்தியன் ஸ்டாண்டர்ட் டைம் அப்படின்றது உத்தரப்பிரதேஷ்ல இருக்க அமராவதின்ற பிளேஸை வச்சு தான் கால்குலேட் பண்ணுவாங்க. இந்த இடத்தோட லாட்டிடியூட் பாயிண்ட் 82.5. இப்போ GMTயோட 5.30 அவரை ஆட் பண்ணா இந்தியாவோட கரெக்டான டைம் கிடைக்கும். பொதுவாக எல்லா இடத்துக்கும் எப்படி கால்குலேட் பண்ணுவாங்கன்னா, ஒரு நாள் அப்படின்றது 24 மணி நேரம். பூமி 360 டிகிரியில சுத்துது அப்படின்னா 360 24ஆல டிவைட் பண்ணும்போது 15 டிகிரி நம்மளுக்கு கிடைக்குது. இந்த சென்டர்ல இருக்க GMT லைனோட ஈஸ்ட் சைடில் +1 +2 +3 அப்படின்னு பிரிப்பாங்க. வெஸ்ட் சைடில் -1 -2 -3 அப்படின்னு பிரிப்பாங்க. ஒரு இடத்தோட நேரத்தை தெரிஞ்சுக்க கிரீன்விச் டைமோட ஆட் பண்ணணும், இல்லைன்னா மைனஸ் பண்ணணும்.